எவ்வளோ நாளாக பிள்ளைய கொஞ்சிருங்க.
வேற என்னடி பண்ணுறது? யாரடி கொஞ்சம் அப்புறம்?
ம்.
ஏடி புரிஞ்சுக்காத பேசிட்டு இருக்க. பிள்ளைய கொஞ்சமா என்ன ஒன்னடி கொஞ்சம் முடியும்? அது ஏன்டி சும்மா பேசிட்டு உட்காந்துருக்கிற?
ம்.
பாவம் அது அழுதுட்டு இருக்கு. நீ தான் ஒழுங்காக பார்க்கவும் மாட்டேங்கிற பிள்ளைய. வேற என்ன பண்ண முடியும்?
ம். என்னையும் கொஞ்சம் பார்த்தாதான் என்ன?
உன்னையும் பார்த்து பார்த்தா தானே.
ஆ.
நீ என்ன 6 வயசு இருக்குது, 3 வயசு குழந்தைய நீ ஒன்றை பார்க்க போகிறேன் நான் இதுக்கப்புறம்? என் பிள்ளைய பார்த்து கரை சேர்த்தா போதும் முடி. சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, புரியுதா? என்ன உட்காந்துக்கிற சொல்லு.
ஏங்க பிள்ளைய போய் தொட்டியில போடுங்க, அவ அழுகுறாங்க.
இது பிள்ளைய போய் தொட்டிலில் போட்டு அழுகுறானா?
ஆமா.
ஏண்டி அங்கே அழுகுதுன்னு தான் சொல்லி நான் கையில் தூக்கிட்டு வந்து நான் வச்சுட்டு உட்காந்துருக்கேன் ஆராட்டிக்கிட்டு.
என்ன? ம்.
நீ ஏடி போய் கொண்டு போய் பிள்ளைய தொட்டிலில் போகிறதுலே குறியா இருக்கிற?
பிள்ளைய எவ்வளோ நேரம் தான் கொஞ்சுவீங்க?
அப்புறம் யாரையும் கொஞ்சம் சொல்கிற? என்னடி இப்போ இதுவாட்டம் பேசிட்டு இருக்க?
ம்.
யாரை கொஞ்சணும்?
சரி, குழந்தைய கொடுத்து மல்லிகைப்பூ இருட்டுகளை அல்வாவும் வாங்கிட்டு வாங்க.
என்னடி சம்மந்தம் இல்லாத மல்லிகைப்பூன்ற இருட்டுக்கடை அல்வான்ற, என்னடி உனக்கு நேரங்கேரம் சரியில்லையா? ஏண்டி என்னடி சினுங்குற? ஏய் என்ன சினுங்குற?
நான் என்ன சொன்னேங்கண்ணே?
அம்மா சினுங்குறியே, என்ன விஷயம் சொல்ல சொன்னாதானே தெரியும் என்னன்னு.
நான் ஒன்று சொல்லுங்க. பாப்பாக்கு ஒரு துணை வேணாமா? அதனாலதான்.
எது பாப்பாவுக்கு? ஏய் எந்தரி எந்தரி, பாப்பாவுக்கு துணை வேணும்.
என்ன?
அதுலேருந்து பல்லு விளக்கணே இல்லை குளிச்சேன்னு தெரியல, துணை வேணுமா? வந்துட்டா பாரு இவ. ஏண்டி குழந்தை போகிறதே ஒன்று நான் 4-5 மாதம் ஆகலை, அதுங்காட்டி துணை வேணுமா?
என்ன?
துணை இப்படியே மீக்கிட்டு இது இந்த நினப்புல தான் திரிவு பழக்க நீ.
நான் என்ன சாமி திணிஞ்சேன்?
ஆமாம் நான் அப்பயே கேட்டேன், பாய் மாதிரி இருக்குது மூஞ்சி சாடாடுன்றக்குள்ள நீ இப்படி தான் பண்ணி தின்னுட்டு தெரியுற. ஏய் ஏந்தரி கேட்டி ஏந்தரி ஏந்தரி, ஆளே மொகர கட்டிங்க பாரு.
நீங்க அன்னைக்கு கல்யாணம் நாங்க மறந்துட்டீங்களா?
இது கல்யாண நாளா?
ஆமா.
ஏண்டி அதுங்கரிசு 2-3 வருஷம் போயிடுச்சா?
ம். ஆமா.
என்ன அடி பண்ணுறது, காலம் ஓடிக்கிட்டே இருக்குது.
இன்னைக்கு நம்ம கல்யாண நாள் வேறு.
கடைசியில் ஒரு ஓ ஏண்டி சொல்லவே இல்லை இன்னைக்கு கல்யாண நாள்னு.
என்ன சொல்லுங்க?
எனக்கு இப்போ தாண்டி தெரியுது, யோசனை மணி ஆகுது.
இன்னைக்கு தான் கல்யாண நாள் நமக்கு. ம்.
சரி என்ன பண்ணலாம் சொல்லு.
நீங்க வர வர டூப்ளிகேட்டா மாறிட்டீங்க. ஆ ஆ.
டூப்ளிகேட்டாக மாறிட்டேன். ஆமாம் இருக்கும் டூப்ளிகேட்டா. ஒரு குழந்தைய கொடுத்த வரைக்குமா தெரியாது நான் டூப்ளிகேட்டுன்னு. ஏண்டி என்னடி தடவிக்கிட்டே உட்காந்துருக்க?
என்ன
சரி இந்தாடி குழந்தை பிடி, குழந்தை பிடியே, நான் போய் அல்வாவும் உனக்கு மல்லிப்பூ வாங்கிட்டு வரேன்.
தடவுனா என்ன? சரி கொடுங்க. ம். ஆ சரி
அதுக்காண்டி வாங்கிட்டு வரல, ஏதோ ஆசைப்பட்டு கேட்குறியே, வருஷத்தில் ஒரு நாள் கல்யாண நாள் வருது அப்படின்றத நான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன், புரியுதா?
சரி கொடுங்க.
பாரு நீ பிள்ளைங்க நீ நல்லா தான் பார்த்த லட்சத்தை நான் பார்த்தனே.
பிள்ளைய நான் பார்த்துக்கிறேன்.
நான் நவுரு ஏந்திரு வா, தொட்டியில் போட்டு போவோம்.
ம்.
அப்பா.